ஹலோ மக்களே, மழை நாளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான குழம்பு செய்யலாமா? சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே தாராளமாக இந்த குழம்பு சாப்பிட்லாங்க. வாரத்தில் ஒரு தடவை இந்த குழம்பு சாப்பிட்டுட்டு வர்றதுனால நம்மளுடைய ஹெல்த்துக்குமே ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் என்ன நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது sukku milagu kuzhambu தாங்க பார்க்க போகிறோம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்கிறதுக்கு மறந்துடாதீங்க. மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். மண் சட்டியில் நீங்கள் செய்கிறப்ப காரக்குழம்பு, மீன் குழம்புலாம் ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சமைக்கிற டைமே ரொம்ப கம்மியாக எடுத்துக்கும். மண் சட்டியை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் சூடு பண்ணதுக்கப்புறமா நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். கண்டிப்பாக நல்லெண்ணெயில் தாங்க செய்யணும். டேஸ்ட்டுமே அப்போ தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா சுக்கு மிளகு இதெல்லாம் சேர்க்குறப்போ ஒரு வேளை உங்களுக்கு ஹீட்டாக ஆகிடுச்சுன்னா அதை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்காக நல்லெண்ணெயில் தான் செய்யணும். நல்லெண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறமா நல்லெண்ணெயுமே சூடாகட்டும். மண் சட்டின்றதுனால நீங்கள் ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. நல்லா சூடானதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமுக்கு வந்து மாற்றிடுங்க. இப்போல்லாம் தரமான மண் சட்டி நீங்கள் வாங்கலைன்னா வெடிக்குது. அதனால் கண்டிப்பாக வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து செஞ்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அதில் கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து வடகம் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம் வந்து சேர்த்துக்கோங்க. வெந்தயம் ரொம்ப ஜாஸ்தியாக சேர்க்கக்கூடாது. இந்த எண்ணெயில் இந்த கடுகு, உளுத்தம் பருப்பு நல்லா வந்து பொரியட்டும். வடகம் இருந்தால் ஒரு ஸ்பூன் வடகம் வந்து சேர்த்துக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட வடகம் இல்லை, ஆனால் நான் வடகம் போட்டு செய்யணும்னு ஆசைப்படுறீங்கன்னா கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக இப்போ ஒரு பத்து வெந்தயம் எடுத்தோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு வெந்தயம், கருவேப்பிலையை நல்லா வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா வடகம் போட்டால் அதே ஃப்ளேவர் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போ நம்மளுடைய கடுகு, உளுத்தம் பருப்பு நல்லா வந்து பொரிய ஆரம்பிச்சிருச்சு. மண் சட்டின்றதுனால உங்களுக்கு புகை வர்றது ஜாஸ்தியாக தெரியுது. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்குது. இப்போ இது பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை நல்லா தட்டி வச்சுருக்கேன். கூடவே ஒரு பதினஞ்சு பல் பூண்டையுமே தட்டி வச்சுருக்கேன். கண்டிப்பாக தட்டி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து அந்த ஃப்ளேவரே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். காரக்குழம்பாக இருந்தால் கூட நீங்கள் இந்த மாதிரி தட்டி சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டில் உங்களுக்கு ஒரு நல்ல வித்தியாசம் வந்து தெரியுங்க. உங்களுக்கு குழம்பு நல்லா திக்காக வேணும்னு நினச்சிங்கன்னா சின்ன வெங்காயம், பூண்டு இது ரெண்டையுமே அரைச்சிட்டு வந்து சேர்த்துக்கோங்க. தக்காளியுமே வந்து அரைச்சிக்கலாம். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். நான் சின்ன வெங்காயத்தையும் நல்லா தட்டிட்டு வந்து சேர்த்துருக்கேன். ஒரு வேளை சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. நீல வாக்கில் வந்து சேர்க்க தேவையில்ல. நம்ம வைக்க போகிறது ஒரு நாலு பேருக்கு வந்து தாராளமாக இருக்கும். பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எண்ணெயில் இந்த பூண்டு வெங்காயம் நல்லா வந்து வதங்கணுங்க. ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லெண்ணெயில் இது நல்லா வதங்குறப்ப டேஸ்ட்டுமே உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இது வதங்குறப்பவே நான் இதில் ஒரு ஸ்பூன் வந்து சுக்கு பொடி வந்து சேர்த்துருக்கேன். சுக்கை நீங்கள் மிக்சர் ஜாரில் அரைக்கிறீங்கன்னா நல்லா தட்டிட்டு வந்து அரைச்சிக்கோங்க. அந்த மாதிரி அரைக்கிறப்ப தான் உங்களுக்கு வந்து நல்லா ஃபைனாக பவுடர் ஆகும். ஒரு ஸ்பூன் இந்த மாதிரி எண்ணெயிலே தான் வந்து சேர்க்கணும். ஏன்னா நம்ம வறுத்து அரைக்கல, அப்படியே டேரெக்டாக சேர்க்கறதுனால இந்த மாதிரி எண்ணெயிலே சேர்த்திங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா அது வந்து ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இது கூடவே ஒரு ஸ்பூன் வந்து நான் மிளகு இதையுமே வறுத்து அரைக்கல, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இந்த நல்லெண்ணெயில் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க.
சுக்கு மிளகு சேர்த்த உடனே உங்களுக்கு நல்ல வாசனை வரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிட்டிங்கன்னா கரிஞ்சு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறமா இதில் தக்காளி வந்து சேர்த்துக்க போகிறோம். எப்பயுமே நீங்கள் வந்து ஏதாவது மருந்து குழம்புலாம் வைக்கிறீங்கன்னா புளிப்பு காரம் ரெண்டுமே ரொம்ப கம்மியான அளவு சேர்த்துக்கோங்க. காரம் சேர்க்குறதா இரு மிளகு காரம் வந்து ஜாஸ்தி படுத்திக்கலாம் மிளகாய் தூளுக்கு பதிலாக. இப்போ நான் இதில் ஒரு அரை ஸ்பூன் மிளகாய் தூள் வந்து சேர்க்க போகிறேன். இந்த குழம்புல நம்ம வந்து தக்காளி எதுவுமே வந்து சேர்க்க போகிறது கிடையாது. தக்காளி வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு பாதி தக்காளியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா அரைச்சி கூட நீங்கள் வந்து ஊற்றிக்கலாம். இப்போ இதில் புளி தண்ணி வந்து சேர்க்க போகிறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ரொம்ப கம்மியான அளவு புளி தண்ணி தான் வந்து சேர்க்கணும். இப்போ நான் எடுத்துருக்கிறது ஒரு அரை டம்ளர் வரைக்கும் புளி தண்ணி இருக்கும். புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கொதிக்க விட்டுறலாம். இது கூடவே தண்ணி வந்து சேர்க்க போகிறோம். அரை டம்ளர் புளி தண்ணிக்கு அரை டம்ளர் தான் தண்ணி வந்து சேர்த்துக்க போகிறோம். ஒரு சிலர் வந்து புளி தண்ணியிலே மிளகாய் தூளும் உப்பும் சேர்த்து கரைச்சி வைப்பாங்க. அந்த மாதிரி பண்ணுவீங்களா நீங்கள் அதே மாதிரியே கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நான் தனியாக தான் வந்து உப்பும் மிளகாய் தூளும் வந்து சேர்த்துருக்கேன். தண்ணி வந்து சேர்த்தாச்சு. தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. முக்கால் பங்கு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு எப்பயுமே நல்லது தான். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா காரம் செக் பண்ணிக்கோங்க. நம்ம சுக்கு மிளகு எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால காரம் உங்களுக்கு வந்து நல்லாவே வந்து தெரியும். அதிகமாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. குழம்பு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு வந்து பேலன்ஸ்டாக இருக்கும். ஒருவேளை காரம் கம்மியாக இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா குழம்பு மிளகாய் தூள் சேர்க்காதீங்க. ஒரு கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் வரைக்கும் மிளகுத்தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க. ஜாஸ்தியாக வந்து சேர்க்க தேவையில்ல. இப்போ நம்மளுடைய குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் வந்து செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா நம்மளுடைய குழம்புல எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் நான் உப்பு வந்து சேர்த்துட்டேன். உப்பு சேர்த்த கிளிப்பிங் வந்து மிஸ் ஆகிடுச்சு. அதனால் இப்போ நான் வந்து மூடி போட்டு ஒரு ஏழு நிமிஷம் நல்லா கொதிக்க விட போகிறேன். பாருங்கள், நல்லா திக்காக எண்ணெய் மேலே வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. வீடு ஃபுல்லாக நல்ல வாசனையாக இருக்குங்க இந்த குழம்பு செய்கிறப்ப. நம்ம பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நல்லா திக்காக இருக்குது. ஜாஸ்தியாக தண்ணி வந்து சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா திக் கன்சிஸ்டன்சியில் தான் குழம்பு இருக்கணும். மேலே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா உப்பு வந்து இந்த ஸ்டேஜில் போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை வேணும்னா மேலே கடைசியாக ஒரு தடவை வந்து தூவிட்டு குழம்ப வந்து இறக்கிடலாம். ஒருவேளை உங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக தெரிகிற மாதிரி இருக்குது, இல்லை புளிப்பு ஜாஸ்தியாக இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா ஒரே ஒரு கட்டி வெல்லம் மட்டும் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்க்குறது ஆப்ஷனல் தான். நல்லா சுட சுட சாதத்தில் நம்மளுடைய குழம்ப ஒரு கரண்டி ஊற்றி நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டு அப்பளம் மட்டும் வச்சு சாப்பிட்டாலே போதுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு ஒரு வாரம் வரைக்கும் வெளியே வச்சுருந்தாலே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த குழம்ப வாரத்தில் ஒரு தடவை இந்த மழை நாளில் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டுடுங்க. சளி பிரச்சனை எல்லாமே அவ்வளோ சீக்கிரத்தில் நம்மக்கிட்ட வராது. அதே மாதிரி செரிமான பிரச்சனையும் இருந்தால் இந்த குழம்ப நீங்கள் அடிக்கடி வச்சு சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you.